GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இனி வந்து டெய்லியும் சினிமா அப்டேட்டுகளை பற்றி உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் விஷயங்கள் பேசலாம், அதில் டீட்டெயிலாக ஒரு சில விஷயங்களை வந்து உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்றனால அந்த சீரியஸ்க்கு ஒரு பேர் வச்சு இதை நம்ம கண்டினியூஸாக டெய்லியும் வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த சீரியஸ்க்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சினிமா. ஸோ இன்றைக்கி நம்ம டெய்லி சினிமாவில் ஒரு சில அப்டேட்டுகளோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க என்னன்றதை பார்க்கலாம். ஸோ அப்படி மொதல் அப்டேட்டே வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்களுடைய கடைசி படம். தளபதி ஃபேன்ஸுக்கு வருத்தமும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமும் இருக்குது. ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்டில் ஒரு ஹை ஸ்கேலில் ஒரு பெரிய ஸ்டார்டம் நிறைய பேரோட வச்சு உருவாகிற படம் தான் GOAT the greatest of all time. Venkat Prabhu அவர்கள் வந்து இயக்குறாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதோட லாஸ்ட் ஷெடியூல், அதாவது கடைசி கட்ட படப்பிடிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் வந்து முடிகிற தருணம் வந்து வந்துருச்சு. அந்த வேலைகள் தான் நடந்துக்கிட்டும் கூட இருக்குது. இந்த படத்தோட ஒரு சாங் வந்து இந்த மாதமே வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படமும் வந்து ஆகஸ்ட்டில் வெளியாகிடும், படம் வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்டுகளும் வெளியே வந்திருக்கு. இதில் கூடுதலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலையாள நடிகர்கிட்ட வந்துட்டு தளபதி படம் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், தளபதி அவர்களுடைய கடைசி படம், அது வந்து ஒரு கேரளா அப்படின்னு ஏன் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட ரசிகர் பட்டாளம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கேரளாலையும் இருக்குது. அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஒரு சம்பவம் ரீசெண்டாக அவர் கேரளாவுக்கு போனப்போ கூட நடந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பாய்லாம் இருக்க அந்த கேரளாவில் ஒரு நடிகர் வந்துட்டு இல்லைங்க இந்த படம் நான் பண்ணலை அப்படின்னு சொன்னது தான் இன்றைக்கி கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாக இருக்குது. யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vineeth sreenivasan அவர்கள். டேரக்டர் கம் ஆக்டராகவும் மலையாளத்தில் நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த வாய்ப்பு வந்து வேணாம் அப்படின்னு நிராகரிச்சிருக்காரு. அதை அவரே வந்து சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில். ஸோ அந்த விஷயம் தான் இப்போ கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, venkat prabhu அவர்கள் வந்துட்டு vineeth sreenivasan அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு goat-ல் ஒரு சின்ன கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து இன்னொரு படம் வந்து இயக்கிக்கிட்டு இருந்தேன், அதாவது ஒரு டேரக்ஷன் ஒர்க்கு ஒரு வேலையாக இருந்துச்சு, இன்னொரு படத்தில் ரொம்ப முக்கியமான வேலை இருந்துச்சு, ஸோ அதனால் அதில் என்னால் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய காரணங்களும் வந்து இருந்துச்சு, அதனால் அதில் நடிக்க முடியாமல் போயிருச்சு அப்படின்ற மாதிரி vineeth sreenivasan அவர்கள் வெளியே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு ஒரு மலையாளத்து பையன், அவர் கண்டிப்பாக ஒரு விஜய் ஃபேனாக தான் இருப்பார். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் venkat prabhu சாரோட ஒர்க்கு, தளபதியோட ஒர்க்லாம் ரசிச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ தளபதி அவர்களுடைய கடைசி படம், வாய்ப்பு கிடச்சிருந்தா போயிருக்கலாமே. ஏப்ரல் 5ஆம் தேதி ஒரு யூனிவர்சலில் இந்த மாதிரியான படைப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் ஹாலிவுட் சைடு வந்து நிறைய சூப்பர் ஹீரோஸ் படம்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்தியாவில் விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த மாதிரி கம்மியான படங்கள் தான் உருவாகுது. அப்படி உருவான படம் தான் ஹனுமன். அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓகே, எல்லா பக்கமும் ஸ்க்ரீன் பண்ணாங்க, ஓகே பார்த்தோம், ரைட்டு. ஏப்ரல் 5ஆம் தேதி இது ஹாட் ஸ்டார் ஸ்ட்ரீமில் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லாங்குவேஜில், தமிழ், கன்னடம், மலையாளம்னு கிட்டத்தட்ட ஒரு 5 லாங்குவேஜில் வந்து ஏப்ரல் 5ஆம் தேதி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் வரப்போகுது. இது வந்து ஒரு அப்டேட் அப்படின்றத தாண்டி இதுக்குள்ளே வந்துட்டு நிறைய வந்து இருக்காங்க. அதாவது ஒரு சின்ன பையனுக்கு ஒரு அனுமனோட சக்தி கிடைக்குது. அந்த சின்ன பையன் என்னென்னலாம் பண்ணுறான் அப்படின்றத ரொம்ப காமெடியோட சென்டிமெண்டலாக ஒரு பக்கா கமர்ஷியல் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம தமிழ் நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பிரசாந்த் வர்மா வந்துட்டு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாலும் தேஜா சஜ்ஜா, அமிர்தா ஐயர் வந்து முன்னணி கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்கன்னா கூட நம்ம தமிழ் நடிகர்கள் நிறைய பேர் வந்துட்டு இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அது வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமார், சமுத்திரகனி, வினய் அவர்கள், அப்புறம் வெண்ணிலா கிஷோர் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அனுமர் பக்தர்கள் அது இல்லாமல் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேண்டசியான ஒரு சப்ஜெக்ட்லாம் நான் பார்ப்பேன், எனக்கு படம் பிடிக்கின்றவங்க ஏப்ரல் 5ஆம் தேதி கண்டிப்பாக டிஸ்னி ஹாட் ஸ்டார் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக என்டர்டெயின் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த அப்டேட் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றதுல டவுட் இல்லை. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட் சைடு ரொம்ப ஃபேமஸான ஹீரோயின் கைரா அத்வானி, எல்லாத்துக்கும் அது தெரியும். லவ் ஸ்டோரிஸ் மாதிரியான படங்கள்லாம் வந்து நடிச்சிருந்தாலும் கூட இங்கே சவுத்து பக்கம் வர்றதுக்கு டேரக்டர் சங்கர் அவர்கள் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு இப்போ அவங்களுக்கு அப்படின்றது தான் உண்மை. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்தியன் 2லையும் அவங்க கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. அதே சைடு இந்த பக்கம் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லி ராம் சரண் அவர்களை வச்சு சங்கர் அவர்கள் இயக்கக்கூடிய படத்துலையும் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஸோ இப்படி இந்த தென்னிந்தியாவுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட் போட்டு கொடுத்த சங்கர் அவர்கள் மூலியமாக இந்த மாதிரி ஒரு தென்னிந்தியா பக்கம் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு வாய்ப்பு ஒரு படத்தில் வந்து கிடைக்குது. அதாவது கேம் சேஞ்சர் படத்தில் வந்து ராம் சரண் அவர்கள் கூட நடிச்சாச்சு. ஸோ இன்னொரு அப்டேட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டாக்ஸிக் அப்படின்னு சொல்லி நடிகர் யாஷ், அதாவது ராக்கி பாய் அப்படின்னு சொன்னால் தான் இப்போ நிறைய பேருக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு வளர்ந்து நிற்கிற ஒரு பெரிய ஹீரோவாக அவர் நின்ட்டார். ஸோ இவர் படங்கள் இனிமேல் ஒரு பேன் இண்டியா படங்களாக இருக்க போகுதுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ அவர் படம் தான் வந்து டாக்ஸிக் அப்படின்ற ஒரு படம். இதில் வந்துட்டு அவங்க ஹீரோயினாக கமிட் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த படத்தில் ஹீரோயினாக ஸ்ருதிஹாசன் அவர்கள் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. கீதா மோகன்தாஸ் தான் வந்து இந்த படத்தை இயக்குறாரு. ஸ்ருதிஹாசன் வந்து அந்த படத்தை கைவிட்டதாகவும் அதுக்கு பதிலாக கைரா அத்வானி வந்து உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்க மாதிரி நியூஸ் அப்படின்னா kareena kapoor அவர்கள் வந்துட்டு யாஷ் அவர்களுக்கு இந்த படத்தில் சகோதரியாக நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. ஒருவேளை வந்து படம் ரிலீஸ் ஆகி kareena kapoor தான் சகோதரியாக நடிச்சாங்கன்னா இந்த மீம் கண்டிப்பாக வரும், அக்கா நல்லா இருக்காங்கல்ல. அடுத்ததாக தமிழ்நாட்டில் இந்த படம் தான் வந்து இப்போதைக்கு ஒரு ட்ரேட்மார்க் வச்சு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் அப்படின்னா thalaivar 171 lokeshkanagaraj அவர்கள் இயக்கக்கூடிய அந்த படம். விக்ரம் படத்து மூலியமா இல்லை அதுக்கு முன்னாடியே கூட கைதி மூலியமா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்னு சொல்லி அவருக்கான தனி ஃபேன்ஸை வந்து இயக்குனருக்கான ஒரு ஃபேன்ஸை வந்து கிரியேட் பண்ணவர் தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் அவர் எந்த படம் எடுத்தாலும் அதற்கான ஒரு கூட்டம் வந்து அவர் பின்னாடி பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி thalaivar 171 விக்ரமை வந்து கமலஹாசனுக்காக டெடிகேட் பண்ணார். ஸோ thalaivar 171லேயுமே வந்து தலைவரை ஒரு புது ரேஞ்சில் கொஞ்சம் வித்தியாசமாக காட்டலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் வந்து போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் வில்லனாக இருந்தவர் இந்த படத்துலையும் thalaivar 171லேயும் வில்லனாக இருக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அப்படி யார் இருக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் வந்து சாண்டி மாஸ்டர் வந்து நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இங்கேயும் வந்து நடிக்க போகிறாங்களாம். அதாவது நடிக்க போகிறாரா இல்லை வந்து டான்ஸ் கோரியோகிராஃபர் பண்ண போகிறாரா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் இந்த படத்தில் அவர் கமிட் ஆயிருக்காரு அப்படின்றது வந்து ஒரு சுற்று வட்டார சினிமா வட்டாரங்களில் வந்து பேச்சுவார்த்தைகள் தட்டுப்படுறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆனால் சாண்டி அவர்கள் வந்துட்டு கோரியோகிராஃபராகவும் விக்ரமில் வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பார், நடிகராக லியோவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் திருப்பி அவரை யூஸ் பண்ணுறதுல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இருக்காது. ஆனால் நடிகராக யூஸ் பண்ணாருன்னா அவருக்கான வேலிடான ரோல் கொடுப்பார். ஏன்னா லியோலேயே வந்துட்டு ஒரு நல்ல ரோல் வந்து அவர் கொடுத்துருப்பாரு. சாண்டியும் அதை ப்ரூவ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தலைவர் கூட நடித்தா சாண்டி வில்லனாக இருந்தால் பார்க்க நல்லா தான் இருக்கும். ஸோ அடுத்த அப்டேட் என்னன்னா, மறுபடியும் goat தளபதி அவர்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அதுலேருந்து தான் ஒன்று சொல்ல போகிறோம். ஏன்னா வந்துட்டு ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆனோடனே நாங்கள் வந்து ஒவ்வொரு அப்டேட்டாக எங்களோட பக்கம் இருந்து வந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்ச்சனா கல்பத்தி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒன்றுன்னா அவங்க பக்கம் இருந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. அதில் இருக்க சிங்கிள் ட்ராக்கும் வந்து முதல் ஏப்ரல் மாதத்துலேயே வெளியிடப்படும் அப்படின்றதும் சொல்லியிருந்தாங்க. அது பின்னாடி வர நாட்களில் தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து பிரபுதேவா அவர்களுடைய பிறந்தநாள். இந்த படத்தில் வந்து பிரபுதேவா அவர்கள், பிரசாந்த், லைலா, மோகன் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்னேகா மேம் எல்லாருமே வந்துட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி பிரபுதேவா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அந்த goat படக்குழு வந்துட்டு ஹாப்பி பர்த்டே பிரபுதேவா அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டர் படத்தை வச்சு போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. Happy birthday Prabhudeva. அடுத்ததாக சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் ஒரு சின்ன சர்ச்சையில் மாட்டிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் வந்துட்டு தமிழ் சினிமாவில் அம்மா ரோலுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதை வந்து இவங்க தான் பண்ண முடியும் அப்படின்னா சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் தான். அதுவும் பாண்டி, விஐபி மாதிரியான படங்கள்லாம் வந்துட்டு தனியாக அவங்களுக்கு ஒரு ட்ரேட்மார்க்கை செட் பண்ணி கொடுத்த படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய இமேஜில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை சென்னையில் விருகம்பாக்கத்தில் அவங்க தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் ஆயிருக்கு. இந்த மாதிரி அவங்க வந்து என்னை கொலை மிரட்டல் விடுறாங்க, அவங்க வந்து என்னை கொன்றுவேன்னு சொல்லி பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பக்கத்து வீட்டு பெண் ஸ்ரீதேவின்றவங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அவங்களோட சரண்யா மேமோட வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வரும்போது அவங்களுடைய காரில் இந்த பக்கத்து வீட்டு பொண்ணான ஸ்ரீதேவி வந்து தெரியாமல் கேட்டு இழுத்து காரில் வந்து பட்டுருச்சு. ஸோ அதனால் வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் சரண்யா பொண்ணு அவங்களுடைய கெஸ்ட்டுக்கும் சண்டை வந்திருக்கு. சவுண்டு கேட்டு வெளியே வந்திருக்காங்க சரண்யாவும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் பொன்வண்ணனும். வந்து என்ன பிரச்சனை, ஓகே ஒன்றும் இல்லை விடுங்க, நீங்கள் போங்க, சண்டை போட்டுக்கிறாதீங்க ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லி அவங்களோட ரிலேட்டிவை உள்ளே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ மட்டும்தான் நடந்திருக்கு. ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து அந்த பக்கத்து வீட்டு பொன்மணி இவங்க வந்து என்னை மிரட்டுறாங்க பார்த்தீங்களா, சிசிடிவியில் என்னை மிரட்டுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க சும்மா நார்மலாக பேசுனதை வச்சு பொய் புகார் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது கடைசியில் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ போலீஸ் அவங்க வந்து ஸ்ரீதேவி அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, பொய் புகார்லாம் கொடுக்காதன்னு அவங்கள வார்னிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. செலிபிரிட்டியாக இருக்கிறதும் கஷ்டம்தான் போல். அதாவது இவங்களை தாக்குனா பணம் கிடைக்கும், இவங்களை தாக்குனா நம்மளுக்கு இமேஜ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பொய் குற்றச்சாட்டுகளும் நம்ம மேலே வந்து விழுகும். ஸோ அதெல்லாம் தாங்கிக்கிட்டு செலிபிரிட்டிஸ் வாழ்றது உண்மையாகவே கஷ்டம் தான். அடுத்ததாக வனிதா விஜயகுமாரனோட பையன் வந்து படத்தில் நடிக்கிறாரா, ஹீரோ நடிக்க போகிறாராமே அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். வனிதா விஜயகுமார் அவர்களை பற்றி நான் ஒரு தனியாக வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து அவங்க யாருன்னு தெரியப்படுத்தணுன்ற ஒரு அவசியமே கிடையாது.
எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பார்த்து காண்டானவங்க இருப்பீங்க, அவங்கள பார்த்து ரசித்தவங்க இருப்பாங்க, அவங்களோட சமையலுக்கு ஃபேன் ஆனவங்க இருப்பாங்க, அவங்க வந்து பிக் பாஸ்குள்ளே போனப்போ அங்கே ரசித்தவங்க இருப்பாங்க, இரிட்டேட் ஆனவங்க இருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். ஸோ அந்தளவுக்கு தனக்கான ஃபேமை கொஞ்ச நாட்களாக வந்து கைக்குள்ளேயே வச்சு பிஸ்னஸ்ஸு அப்புறம் வந்து ஷூட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸியாக இருக்கவங்க தான் வனிதா விஜயகுமார் அவர்கள். ஸோ அவங்களோட ஸ்ரீஹரி அப்படின்ற அந்த அவருடைய பையன் வந்து படத்தில் நடிக்க போகிறாரு. 2000 அந்த வருஷம் வந்து ஆகாஷ் அப்படின்றவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் வந்து ஸ்ரீஹரி. ஸ்ரீஹரி வந்து இப்போது பிரபு சாலமன் அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது வந்து எப்படி என்ன அப்படின்றது அடுத்தடுத்து அவங்க கொடுக்க போகிற அப்டேட்டில் தான் தெரிய போகுது. ஆனால் இப்போது பிரபு சாலமன் அவர்களுடைய இயக்கத்தில் ஸ்ரீஹரி அவர்கள், அதாவது வனிதா விஜயகுமாரனுடைய பையன் வந்து நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரே ஒரு அப்டேட் வெளியே வந்திருக்கு. கண்டினியூஸாக இதை பற்றி ஏதாவது அப்டேட் வந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அபர்ணா தாஸுக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பல பேர் அப்படி நெஞ்ச பிடிச்சிட்டு நிற்கிற ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்துச்சு. அது வந்ததுலேருந்தே ரொம்ப ஃபேன்ஸ்லாம் அபர்ணா தாஸோட ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது ஒரு பக்கம் அவங்க அப்செட் ஆகிட்டே இருக்கட்டும், அது ஓகே. ஆனால் யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, என்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அபர்ணா தாஸ் அவர்கள் வந்துட்டு மலையாளம் இண்டஸ்ட்ரியில தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிஜன் பிரக்ஷன் அப்படின்ற ஒரு படம் மூலியமாக ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய நடிப்பில் வந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் தமிழில் பீஸ்ட் படம் பண்ணாங்க. அப்புறம் டாடா பண்ணி ஒரு தனக்கான ஒரு தனி ஃபேமை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டவங்க தான் அபர்ணா தாஸ். இவங்க வந்து மஞ்சுமல் பாய்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சுல, அதில் நடித்த ஒரு நடிகரை வந்து திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளாக அப்படி பேச்சுவார்த்தை போயிட்டே இருந்துச்சு. அது உண்மையா அப்படின்னு பார்த்தா உண்மைதான். தீபக் பரம்போல் அப்படின்ற ஒரு ஆக்டர் வந்து அதில் நடிச்சிருப்பாரு. அவர் யார் வேற யாரும் இல்லை, அந்த கண்ணாடிலாம் போட்டு நீட்டாக ஷேவெல்லாம் பண்ணி ஒருத்தர் வந்து மஞ்சுமல் பாய்ஸில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மனுஷன் தான். ஆனால் வந்து இப்போது தனியாக ஃபோட்டோ பார்க்கும்போது தாடியெல்லாம் வச்சு உண்மையிலே பயங்கர லுக்காக இருக்காப்புல. ஸோ இவங்களுக்கும் அபர்ணா தாஸுக்கும் தான் வந்து ஏப்ரல் 24ஆம் தேதி வடக்கஞ்சேரி கேரளாவில் வந்துட்டு கல்யாணம் நடக்க போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரு நல்ல பேர் தான். இந்த பக்கம் ஃபீல் பண்ணுறவங்க அவங்க தான் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த விடாமுயற்சியோட கதை என்னதான்ப்பா ஆச்சு அப்படின்ற விஷயம். ஸோ விடாமுயற்சி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி காலில் ஒரு சர்ஜரின்னு போனார், அப்புறம் திருப்பி வந்தார், பைக் எடுத்துகிட்டு டூர் போனாங்க, இதெல்லாம் ஓகே. திருப்பி வந்தார், மூளையில் கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் வந்து மூளையிலேருந்து காதுலேருந்து மூளைக்கு போகிற நரம்புல சின்ன வீக்கம் இருக்குது, ஸோ அதனால் அதை ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வந்து இப்போ பைக் டூர் எடுத்து கிளம்பிட்டாப்புல. ஆனால் வந்து விடாமுயற்சி வந்து கைவிடப்படலை. அல்புஜாரில் வந்துட்டு ஷூட்டிங் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து முடிஞ்சிருச்சு. அதில் இன்னும் கொஞ்சம் பகுதிகள் மட்டும் எடுக்கணும் அப்படின்னு பிஆர்ஓ சுரேஷ் சந்திராவே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அஜித் அவரோட அசிஸ்டன்ட் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்டேட்டில் தான் இருக்குது. ஸோ விடாமுயற்சி ஒரு உயிர் போட தான் இருக்குது, அது வந்து எடுக்காமல் யாரும் போக போகிறது இல்லை அப்படின்னு சொன்னதோட அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த ஷெடியூல் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு மறுபடியும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் லைக்கா நிறுவனம் செய்கிறதாகவும் மகிழ் திருமேனி அவர்களும் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விடாமுயற்சி கண்டிப்பாக வரும், அது வந்து ஒரு உயிர் போட தான் இருக்குது, அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு அந்த மாதிரிலாம் என்னென்னமோ சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அப்டேட் எதுவும் வரலனாலும் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லைக்கால வந்து பண நெருக்கடி, அந்த பிரச்சனைனால இந்த படத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க, அதுதான் உண்மையான காரணம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து அஜித் அவர்கள் வந்துட்டு பைக் எடுத்துகிட்டு டூரெல்லாம் கிளம்பிடுறாரு. ஆரவ் வந்து உள்ள கூட போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பிரியாணி செய்கிறது, கேம் விளையாடுறது, ஃபோட்டோ எடுத்துக்கிறது, இது எல்லாமே நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க அஜித்தோட ஃபேன்ஸ் மற்றும் எல்லாருமே. ஆனால் வந்துட்டு அஜித்தோட ஃபேன்ஸோட கவலை எல்லாம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டீங்க, நாங்கள் அப்டேட்டுக்கு எங்கே போவோம்? ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு டெய்லி சினிமாவில் ஒரு சில அப்டேட்டுகள் வந்து பார்த்துருக்கோம். இதே மாதிரி டெய்லியும் என்னென்ன அப்டேட்டுகள் வருதோ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு, பேசுறதுக்கு நான் வந்து உங்களை வந்து சந்திச்சிருவேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக என்னோட வீடியோ லைக் பண்ணிட்டு ஜி சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.